அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேரன் ஸ்ரீ நீலமேக சுவாமி நாளைய பஞ்சாங்கத்தை இன்று தொகுத்து உங்கள் திருநாவுக்கரசர். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா பங்குனி மாத பலன்கள். பங்குனி மாத பலன் மே மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து திருக்கணித சித்தாந்தப்படி சனிப்பெயர்ச்சி பலன்கள் சொல்கிறேன். அதனால் காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேண்டியவங்க சொந்தக்காரவங்க எல்லாத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிட்டு பார்க்க சொல்லுங்கள். அப்போ தான் என்னோடய காணொலி கிடைக்கும். நீங்கள் என் காணொலியை பார்த்துட்டு நீங்கள் அடுத்தவங்கள்ட்ட ஒன்று சொல்ல அது ஒன்றுக்கு ரெண்டாக போடும். அதனால் நேரடியாக நான் சொல்கிறது கிடைக்கும்னா காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் கிடைக்கும் என்று உங்களிடம் பிரார்த்திக்கிறேன். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிநாதன் புதன் பத்தாம் இடத்தில் சஞ்சாரம், நீச்சம் சுக்கிரன் அங்கு உச்சமாக இருப்பதால் புதனுக்கு நீச்ச பங்கராஜம் ஏற்படுகிறது. பன்னெண்டில் இருக்கும் குரு அவ்வப்போது விரை செலவுகளை தருவார். கடந்த மாதம் வக்கர நிவர்த்தியான பிறகு விரயங்கள் சற்று குறையும். பன்னெண்டுக்குரிய சுக்கிரன் பத்தில் வக்கரமாகவும் இருக்கிறார். ஒரு சில பேர் உத்தியோக இடமாற்றத்தை சந்திக்கலாம் அல்லது ஊர் மாற்றத்தையும் எதிர்பார்க்கலாம். பத்தில் உள்ள புதன் வக்கர சஞ்சாரம் செய்வதால் ராசிநாதன் வக்கரம் பெறுவதால் நீங்கள் எடுக்கும் முயற்சியில் சில நேரம் சந்தேகமோ அல்லது முயற்சியை தாமத செயல்பாடால் ஏற்படலாம். பாக்கியாதிபதி சனி பதினொன்றாம் இடத்தை பார்ப்பதால் முடிவில் காரிய அனுகூலம் உண்டாகும். சிறப்பாக லேட்டாக லேட்டாக இருந்தாலும் லேட்டஸ்ட்டாக நடக்கும். மாத பிற்பகுதி சூரியன் பத்தில் வருவதால் சற்று சாதகம் சாதகமான பலனை தரும். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களில் நற்பலன்களை எதிர்பார்க்கலாம். ஏதாவது ஒரு பட்டா டிரான்ஸ்ஃபராக இதுமாரி ஏதாவது இருந்ததுன்னா பட்டா நேம் வாங்குறது, புதுசாக ரிஜிஸ்டர் பண்ணுறதுன்னா சிறப்பாக இருக்கும். பன்னெண்டாம் இடத்தில் குரு நாலு ஆறு எட்டாம் இடத்தை பார்ப்பதால் வீடு கட்டு கட்டடம் போன்றவற்றை செலவுகள் ஏதேனும் ஏற்படலாம். வேலை உண்டு, வீடு உண்டு, கார் உண்டு, குடும்பம் உண்டு, இப்படியெல்லாம் இருந்தாலும் ஒரு சில நேரம் எதுவுமே இல்லாமல் வெற்றிடமாக இருப்பது போல் எதையோ நாடி மனது அலைவது போல் மாயம் ஏற்படும். எல்லாம் இருந்தும் எல்லாம் இருந்தும் இல்லாதது போல் ஒரு மாயை தோற்றத்தை மிதுன ராசி நண்பர்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகிறது. அதற்கு வந்து நீங்கள் இறைவனை நம்புங்கள். கண்டிப்பாக இறையருள் அந்த மாயையும் தோற்றுவிக்கும் தோற்கடிக்கும் என்பதை எல்லளவும் சந்தேகமில்லை.
குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். காலைல ஏஞ்சோன்னா ஸ்ரீ குபேர கணபதி கணபதியை வழிபடுங்க. கணபதி மந்திரத்தை சொல்லுங்கள். அது நிறையா இருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சதோ அதை சொல்லுங்கள். எல்லாம் வல்ல இறைவனருள் உங்களுக்கு கிடைக்கும். மெயினாக வந்து சித்தர்கள் ஜீவசமாதியை வழிபடுங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப, அதுக்காக நீங்கள் அலைஞ்சு தெரிய வேணாம். அவ்வளோ கோயிலில் சித்தர்கள் ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க. அங்கங்கே போயிட்டு வாங்க நேரம் கிடைக்கும்போது. அதுக்காக இதுதான் வந்து கட்டாயம் கிடையாது. இறைவன் கொடுத்த வாய்ப்புகளை பயன்படுத்திட்டு பங்குனி மாதம் ஓரளவு சிறப்பாக தான் இருக்குது. என்ன தான் இருந்தாலும் இறை வழிபாடு அவசியம். நன்றி, வணக்கம். உங்கள் திருநாவுக்கரசர். காணொலி பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அடுத்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.